சொல்லுங்க சார், என்ன விஷயம்? யாரை பார்க்கணும்?
என்னோட பையன் அருள்னு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஓ, அந்த உத்தம புத்திரனை பெத்த தகப்பன் நீங்க தானா? உங்களை பார்த்தா டீசெண்டா பெரியாள் மாதிரி தெரியுது. பையனை ஒழுங்கா வளர்க்க தெரியலையே சார், இப்படி பண்ணியிருக்கானே.
இல்லைங்க, ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதான் என்னன்னு பார்த்துட்டு போலான்னு.
போங்க சார், போய் பாருங்க, போங்க.
வாங்க.
அப்பா அப்பா, நான் எந்த தப்பும் பண்ணலப்பா,
இருடா,
ஏய், நீ எந்த தப்பும் பண்ணல.
நீங்க சொல்லுங்கப்பா.
நான் தான் உன் வண்டியில கஞ்சாவை வச்சு உன்னை உள்ள தூக்கி வச்சேன். டேய் வாயமுறா.
டேய் கொஞ்சம் இருடா.
ஹலோ, நீங்க யார் சார்?
சார், நான் சுந்தரம், அருளோட அப்பா.
உட்காருங்க சார்.
சார், அவன் கையில் கஞ்சா இருந்ததா இல்லை வண்டியில் கஞ்சா இருந்ததா?
கேள்வி எல்லாம் நல்லா வக்கீல் மாதிரி தான் சார் கேட்குறீங்க. இவனோட வண்டியில இவனும் இவன் ஃப்ரெண்டும் கஞ்சா கடத்திருக்காங்க. என்னை பார்த்த உடனே இவன் ஃப்ரெண்டு வண்டியை போட்டு ஓடிட்டான்.
சார், என் பையனோட வண்டி தொலைஞ்சு ஒரு வாரம் ஆகுது சார். அவன் எப்படி கஞ்சா கடத்திருக்க முடியும்?
ஓகே ஓகே, வண்டி தொலைஞ்சு போச்சுன்னு உங்ககிட்ட சொல்லிட்டானா சார்? அவனை கூட்டிட்டு போங்க சார். என்ன சார் பேசுறீங்க? வண்டி தொலைஞ்சு போச்சுங்கிற விஷயத்த இது வரைக்கும் உங்க பையன் என்கிட்ட வாயவே திறக்கவே இல்லை சார். நீங்க நடந்தா புதுசா ஒரு கதை சொல்றீங்க.
டேய், வண்டி தொலைஞ்சு போய் ஒரு வாரம் ஆச்சு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு என்கிட்ட சொன்னேன்ல, அதை இவர்கிட்ட சொல்ல வேண்டியதானடா?
சொல்லுங்க தம்பி, உங்க வண்டி தொலைஞ்சு போச்சா? எப்ப தொலைஞ்சு போச்சு? போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? எந்த ஸ்டேஷன்ல? காப்பி இருக்கா? எங்க காட்டுங்க பார்க்கலாம். காட்ட மாட்டான் சார் அவன். அது இருந்தா தானே காட்டுறதுக்கு, இல்லைன்னா அப்பவே சொல்லியிருப்பான்ல சார். இந்த காலத்து பசங்களுக்கு காசு வேணும்னா எந்த வேலை செய்யறதுக்கும் துணிச்சலா இருக்கானுங்க சார்.
சார், என் பையன் அப்படி பண்ண மாட்டான் சார்.
அருள், தயவு செஞ்சு வாயை திறந்து ஏதாவது பேசுங்க. நீங்க ஏதாவது பேசினாதான் அதை வச்சு நாங்க உங்களை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு யோசிக்க முடியும். நீங்க பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? பேசுங்க.
அருளு, என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லு. எல்லாரும் கேட்குறாங்கல்ல.
நான் பைக்கை தொலைக்கல, அதை வித்துட்டேன்.
ஆ?
வித்துட்டியா?
சபாஷ், இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டே இருங்க. பையன் நீ வண்டியை வித்துட்டேன்னு சொல்ற, அப்பா என்னடானா தொலைஞ்சு போச்சுன்றாரு. நான் எதைத்தான் நம்புறது?
சார், அவன் பைக்கை வித்துட்டேங்கிறது எனக்கே இப்போதான் சார் தெரியும்.
சார், நான் வித்துட்டேன்னு சொன்னா எங்க அப்பா திட்டுவாரு, அதான் சொல்லாம இருந்தேன். அப்பா, நான் சத்தியமா வண்டியை வித்துட்டப்பா. என் வண்டியை மட்டும் விற்கல, பிரபுவோட வண்டியும் சேர்த்து தான் வித்துட்டேன். அன்னைக்கு வட்டிக்காரன் என் ஃப்ரெண்டோட ஐபோனை.
வாய மூடா ராஸ்கல்.
சார் சார் போதும் சார், உங்க டிராமா எல்லாம் ரொம்ப சீன் போடாதீங்க. இப்ப புரியுதா உங்க பையன் ஏன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தான்னு?
சார், எங்க அப்பாட்ட கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. சார், நான் நிஜமாவே வண்டியை வித்துட்டேன். உங்களுக்கு டவுட்டா இருந்தா என் பர்ஸ் எடுத்து பாருங்க, அதுல டெலிவரி கொடுத்த பேப்பர் இருக்கும்.
மார்க்கெட்டில் உள்ள சேகர் என்பவரிடம் வண்டியை விற்று பணத்தை பெற்றுக்கொண்டேன்.
சார், அவன் வண்டியை வித்தான்றதுக்கு டெலிவரி நோட் பார்த்துட்டீங்கல்ல? இப்போயாவது அவன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் கூப்பிட்டு போகலாமா?
யோ, கொஞ்ச நேரம் பேசாம இருயா. தம்பி, நீ எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்க. சும்மா ஒரு பேப்பரை எடுத்து வண்டியை வித்த மாதிரி நீயே எழுதி நாடகம் ஆடுறியா? சார், இது அவனோட கையெழுத்து தானே, எங்களுக்கு எப்படி சார் தெரியும்? அப்படியே வண்டியை வித்தாலும் ஒரு பாண்டு பேப்பர்ல எழுதி தானே கையெழுத்து வாங்கணும். உங்க பையன் தப்பு மேல தப்பு பண்ணியிருக்கான், பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான். இது கொஞ்சம் கூட சரியில்லை சார்.
சார், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க சார். நீங்க வேணும்னா மெக்கானிக் ஷேகரை கூப்பிட்டு என்கொயரி பண்ணி பார்க்கலாம்ல.
யோ குமரன் இங்க வாயா.
சார் சொல்லுங்கள் சார்.
சேகர் மெக்கானிக் ஷெட் தெரியும்ல?
தெரியும் சார்.
அங்க போய் என்கொயரி பண்ணிட்டு வா போ.
Okay sir.
நான் இதை போட்டோ எடுத்து அனுப்புறேன்.
ம் ஓகே ம் சரிங்க சார்.
என்ன, நீ போயிட்டு வா. ஏட்டு போய் விசாரிச்சுட்டு வரட்டும். அதுக்கு அப்புறம் தெரியும் உங்க பையன் வீட்டில் இருக்க போறானா இல்ல நிரந்தரமா புழல் ஜெயிலில் இருக்க போறானான்னு. கஞ்சா வித்தது மட்டும் உண்மையாச்சு, உங்க பையனை நீங்க மறந்துட வேண்டியதுதான். போங்க, அப்படி போய் உட்காருங்க.
சரி சார்.
அண்ணா, நல்ல வேலைண்ணா, அருள் இந்த விஷயத்துலையும் தப்பிச்சான்.
டேய், அவன் பெரிய சாதனை பண்ணிட்டான், பாராட்டுற.
சார், அவர் ஏன் சார் திட்டுறீங்க? அருள் பண்ணது தப்பா இருந்தாலும் ஆனா வண்டி வித்தவங்கிட்ட டெலிவரி நோட்டு வாங்கியிருக்கான் இல்லையா, அது புத்திசாலித்தனம் தானே?
அது அண்ணனோட வளர்ப்பு அப்படிதானே இருக்கும்.
ஆ
ஆ
ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்றியா பொத்துரா?
சரி.
சொல்லுங்க குமரன்.
சார், வண்டியை விற்றது உண்மைதான் சார். வாங்கினவன் ஒத்துக்கிட்டான் சார். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வாங்கியிருக்கான் சார். எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டான் சார்.
என்னது, வண்டியை வாங்கினதை ஒத்துக்கிட்டானா?
ஆமாம் சார்.
அந்த சேகரை கழுத்தா மட்டையில 2 தட்டு தட்டி ஸ்டேஷனுக்கு கூட்டு வா.
Okay sir.
Rascal. Sir இங்க வாங்க சார், வாங்க
வாங்க சார்.
சொல்லுங்க சார்.
சார். உங்க நல்ல நேரம், உங்க புள்ள மேல எந்த தப்பும் இல்லை. நீங்க தாராளமா இவனை கூட்டிட்டு போலாம். யோ வடிவேல், இந்த லாக்கப்பை திறந்து விடு.
Sir. Okay sir.
Sir, இந்த சேகர் இருக்கானே, அவன் 1ஆம் நம்பர் ஃப்ராடு, அயோக்கிய பையன். கஸ்டமர் வண்டின்னு கூட பார்க்க மாட்டான். ஊர்ல இருக்கிற திருட்டு வண்டி, அசம்பிள் பண்ண வண்டி எல்லாத்தையும் அவன் தான் விற்பான். இதுதான் அவனோட தொழில். உங்க பையனை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க சார். தம்பி, இனிமே இந்த மாதிரி பிரச்சனை வராம பார்த்துக்கணும். என்னோட வண்டியை சேகர் மெக்கானிக் கிட்ட தான் வித்தேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடு. அந்த ஸ்டேட்மெண்ட்டோட இந்த காப்பியும் அட்டாச் பண்ணி கொடுங்க சார். நீங்களும் ஒரு சைன் பண்ணிருங்க.
ஓகே, ரொம்ப thanks sir.
Okay sir.
Sir வாங்க, வந்து வண்டியில ஏறுங்க.
வா, வண்டியில் ஏறு. இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? வண்டியை வித்துட்டேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா நீ? ஏன்டா இந்த பொய்யும் பித்தலாட்டமும்? உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நான் பார்த்து பார்த்து செய்யணே இல்லை.
சார், நடந்தது நடந்து போச்சு. Past is past. நீங்க இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு வரணும், அவமானப்படணும்னு எழுதிருக்கு. அத மறுபடியும் ஏன் அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அருள், வாங்க போலாம்.
அங்க என்னடா முறைக்கிற? இன்னைக்கு நீ வெளியில இருக்கேன்னா அதுக்கு காரணமே மீனாட்சியோட இன்ஃப்ளூயன்ஸ்.
வா, வந்து வண்டியில ஏறு.
நான் வரல, நீங்க வீட்டுக்கு போங்க.
வராம இங்க இருக்கிற போலீஸ் ஷூக்கெல்லாம் பாலிஷ் போட போறியா? வந்து ஆட்டோல ஏறுறா.
அண்ணா விடுங்கண்ணா, அவன் எங்கேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக போயிட்டு வரட்டும். அவன் நம்ம கூட வண்டியில் வந்தான்னா வீடு வர வரைக்கும் நீங்கள் திட்டிகிட்டே இருப்பீங்க.
பாத்தியா, நாம என்ன பேசிட்டு இருக்கோம் எதையும் கவனிக்காம போனை நோண்டிட்டு இருக்கான்.
பா, நான் ஒன்றும் சும்மா ஃபோன் நோண்டலப்பா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறதுக்காக கேப் புக் பண்ணிட்டு இருக்கேன்.
அருளே, சீக்கிரமாக ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்துரு.
ஏய், இந்த நிலைமையில அவனை எப்படிடா தனியா அனுப்புறது?
சார் சார், அவன் என்ன சின்ன குழந்தையா?
ஆ,
அவனுக்கெல்லாம் எதுவும் ஆகாது. நீங்க வாங்க சார்.
ஏண்டா பணம் ஏதாவது வச்சிருக்கியா? இந்தா,
அருளே, அப்பா எது செஞ்சாலும் உன் நல்லதுக்காக தான் செய்வார். அவரோட முயற்சியால தான் நீ வெளியில் வந்திருக்க. ரொம்ப லேட் பண்ணிடாத, சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேரு. என்ன?
சீக்கிரம் ஏறு. சரி போலாம்.
அருள் தானே ஃபோன் பண்றான்? ஃபோன் எடுக்காத. கஞ்சா கடத்துறவன் கூட நமக்கு என்ன பேச்சு? போன் அடிச்சுக்கிட்டே இருக்கட்டும். போனை மட்டும் நீ எடுத்த அப்புறம் பாரு.
சார் சார்,
டேய், என்னடா மறுபடியும் ஸ்டேஷனுக்கு வந்திருக்க? வீட்டுக்கு போக பிடிக்கலையா? இங்கேயே நிரந்தரமா இருக்க போறியா?
அதெல்லாம் இல்லை சார், உங்களால தான் என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்கிட்ட பேச மாட்டேன்றா.
என்னாலையா?
ஆமா சார், என் கேர்ள் ஃப்ரெண்ட் கால் பண்ணும்போது நீங்க தான் சார் அட்டன் பண்ணி அருள் கஞ்சா கேஸ்ல மாட்டிட்டா அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்போ நீங்களே கால் பண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல, அவ ரொம்ப நல்ல பையன் சொல்லி என்கிட்ட பேச சொல்லுங்க சார்.
ஏய், என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? பிச்சிருவன் ராஸ்கல். மரியாதையை வெளிப்படு, இல்ல மறுபடியும் பிடிச்சி லாக்கப்ல போட்டுருவேன்.
சார் நீங்க என்ன சார் லாக்அப்ல போறது?
போட வெளியே.
நானே உள்ள போய் உட்காந்துறேன் சார்.
டேய் டேய்
டேய் டேய் டேய், வெளில வாடா, வெளில வாடானா.
நான் வரமாட்டேன் சார், நான் வரமாட்டேன் சார். சார் நான் வரமாட்டேன் சார்.
நீ பாட்டுக்கு உள்ள போய் பூட்டிக்கிட்ட, வெளில வாடா.
டேய், என்னடா பொசுக்குன்னு போய் லாக்கப்ல நின்னுட்ட?
சார் தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க சார். உங்களால தான் சார் என் வாழ்க்கையை நாசமா போச்சு. அவ இல்லைன்னா நீங்க தூக்குப்பட்டு செத்து போயிடுவேன் சார். சார் எப்படியாவது எங்களை சேர்த்து வைங்க sir. Sir please sir, sir please sir, சொல்லுங்க சார் ப்ளீஸ் சார்.
Sir please sir, sir please sir, பேச சொல்லுங்க sir, please sir, sir please sir, help பண்ணுங்க சார். சார்
சார்ட்ட கொஞ்சம் சொல்லியா, பார்க்க பாவமாக இருக்கு.
சார்
சார் பார்க்க பாவமாக இருக்கு சார். நம்மளால தானே சார் அவனுக்கு பிரச்சனை வந்துச்சு. ஒரு ஃபோன் கால் தானே சார். அந்த பொண்ணுக்கு கால் பண்ணுங்க sir.
sir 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 please sir, யோசிக்காதீங்க sir. Sir please sir. Sir
நம்மளால இவங்க காதல் பிரிய வேணாம் சார். இவங்க காதலுக்கு நாம ஹெல்ப் பண்ணுவோம் சார்.
தம்பி,
சார்
அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி காரியத்தை சாதிச்சுட்டு தான் நினைக்காத. ஏதோ என்னால ஒரு உண்மையான காதல் பிரியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பொண்ணுக்கு நான் கால் பண்றேன். சரி, நம்பர் சொல்லு.
sir 87999 sir. சரி சார்.
டே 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 டே, மெதுவா நம்பர் சொல்றா.
சார் 877861.
என்ன ஸ்பீடா நம்பர் சொல்ற? இந்த ஸ்பீடை நீ வாழ்க்கையில முன்னேறதுக்கு பயன்படுத்தி இருந்தேன்னா எங்கேயோ போயிருக்கலாம்.
ஏய், அவன் தான் கால் பண்றானா? போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணு.
அம்மா வேண்டாம்மா, அம்மா வேண்டாம்மா, ப்ளீஸ் அம்மா, ப்ளீஸ்மா வேண்டாம்மா.
ஸ்விட்ச் ஆஃப் பண்ணு என்ன சொல்றல? ஏய், சும்மா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுனா என்னமோ யோசிச்சுட்டு இருக்க.
அம்மா.
மறுபடியும் பேசினா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
டேய் பாவண்டா நீ.
சார் என்ன சார் ஆச்சு? போன் எடுக்கலையா?
டேய் சுவிட்ச் ஆஃப்னு வருதுடா.
போன் சுவிட்ச் ஆஃப் வருதா? இப்போ நான் என்ன சார் பண்றது?
யோ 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 டேய் யோ, என்னையா இப்படி ஓடுறான்?
டேய்
பைத்தியமா இவன்?
தெரியல சார்.
திவ்யா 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 திவ்யா.
அடப்பாவி, இந்த திருட்டு பையன் இங்க எப்படி வந்தான்? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டானோ? திருட்டு ராஸ்கல், என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ளேயே எகிரி குதிச்சு வருவ? போடா வெளியே.
ஆண்டி ஆண்டி, நான் திவ்யாவை பார்க்கணும். அவளை பார்க்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
திவ்யாலாம் நீ பார்க்க முடியாது, பேசாம போயிடு. டீ வித்துட்டு இருந்த நீ இப்ப கஞ்சா விக்கிற, ஏன் பொண்ணு கேக்குதா உனக்கு?
ஆண்டி, நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. நான் தப்பு பண்ணியிருந்தா போலீஸ் என்ன விட்டுருப்பாங்களா? இல்ல நான் தான் வீட்டுக்கு வந்திருப்பேனா?
ஹே, நீ திருட்டு பையன் தானே, ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு கூட வந்திருப்ப. நீ என்னென்ன பண்ணிருப்பேன்னு எனக்கு தெரியாதா?
இல்ல ஆண்டி, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க ப்ளீஸ்.
என்னடா பெருசா சொல்லிட போற? இதோ பார், மரியாதையா சொல்றேன், என் பொண்ணை விட்டு ஓடி போயிடு. உனக்கு ஏதாவது காசு வேணும்னா கூட கேளு, அஞ்சோ பத்தோ தூக்கி எறிகிறேன், பொறுக்கிட்டு ஓடி போயிடு.
திவ்யா, உங்க அம்மா என்ன உள்ள விட மாட்டேன்றாங்க. வா திவ்யா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏய் ஏய் ஏய், நீ என்னடி இங்க பார்த்து அழுதுகிட்டு இருக்க? உள்ள போடி.
திவ்யா, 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 போவா திவ்யா.
இங்க பார், இனிமே என் பொண்ணு கூட பேசக்கூடாது, அவளுக்கு கால் பண்ணக்கூடாது. அவளும் உனக்கு கால் பண்ண மாட்டா, உன் கூட பேச மாட்டா. அதையும் மீறி நீ பிடிவாதம் பிடிச்ச என் கைய பிடிச்சு இழுத்து கலாட்டா பண்ணான்னு சொல்லி மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள தள்ளிடுவேன். போடா வெளியே.
திவ்யாவை பார்க்க கூடாது, பேசக்கூடாது, லவ் பண்ணக்கூடாது நீங்க சொல்றீங்க. திவ்யா வந்து சொல்லட்டும், அப்புறம் நான் போறேன்.
அவ என்னடா சொல்றது? அவ அம்மா நான் சொல்றேன், வெளில போடா. கஞ்சா விக்கிற உனக்கு என் பொண்ணு கேக்குதா? மரியாதையா வெளியே போ.
திவ்யாட்ட வந்து பேசாம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
ஏய், என்னடா வீட்டு வாசல்ல உட்காந்து தர்ணா பண்றியா? என்னடா வேணும் உனக்கு? திவ்யா வாயால உனக்கு பிடிக்கலன்னு சொல்லணும், அவ்வளவுதானே? வடிங்க. ஏய், மரியாதையா அருள் கிட்ட இனிமே பேசாத, நான் உன்னை லவ் பண்ணல, எனக்கு நீ போன் பண்ணாதன்னு சொல்ற.
அம்மா, அப்படி என்னால சொல்ல முடியாதுமா. நான் அருளை லவ் பண்றேம்மா.
சொல்றேன், இல்லன்னா உன் அம்மாவை உயிரோட பார்க்க முடியாது.
திவ்யா, திவ்யா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. எனக்கும் அந்த கேஸுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. போலீஸ் என்ன தப்பா நினைச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உனக்கு சந்தேகமா இருந்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கேளு. இன்ஸ்பெக்டர் நம்பர் தரேன், அவர்கிட்ட பேசு, அப்பதான் உண்மை தெரியும்.
இங்க பாரு, நீ இனிமே என்கிட்ட போன் பண்ணாத, என்கிட்ட பேசாத, இனிமே என்ன பார்க்க வராத. நான் உன் நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. உன்ன மாதிரி ஒரு தப்பான ஆளை நான் லவ் பண்ணிட்டேன்.
பொய் வாழ்வா வலியே தீர்வா இல்லவோ வாழ்வில் அர்த்தம் உண்டு. மெய் உணரும் முன்பே சோர்வா பொறு நீ ஒரு நாள் புரியும் என்று.
வாடா,
இந்த வெறும விடாதா ஒரு
ஆண்டி, நான் சொல்றதை கேளுங்க ஆண்டி.
போடா.
சிறகு விழாதா சிறு பறவை எழாதா
இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வந்த என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
தொடாதா இந்த ஏக்கங்கள் எல்லாம் வீணா. மனம் பயணம் செல்லும் எங்கும் ஓய்வு.
அண்ணே, சொல்லுங்கண்ணே.
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேண்ணே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேம்மா. அம்மா, நீ எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்பதானே சவாரிக்கு கிளம்பி போறேன், வீட்டுல தான் இருக்கேன். என்ன விஷயம்ண்ணே?
அம்மா, நம்ம ஊர்க்காரங்க யாராச்சும் உன்னை பார்த்தாங்களா?
ஏண்ணே இவ்வளோ பதட்டமா கேக்குறீங்க?
இல்லம்மா, நீ சென்னையில் இருக்கிற விஷயம் அந்த குரூப்புக்கு தெரிஞ்சு போச்சுமா.
ஓ, என்னென்ன சொல்ற?
ஆமா, யாரோ ஊர்க்காரங்க உன்னை பார்த்துருக்காங்கம்மா.
மீனாட்சி,
மீனாட்சி.
ஏய் மீனாட்சி தான்ப்பா. நீ தேவராஜ பொண்ணு மீனாட்சி தானே?
எந்த தேவராஜ்? என் பேரு மீனாட்சிலாம் இல்ல.
அப்ப இவர் மீனாட்சின்னு கூப்பிட்டது திரும்பி பார்த்தா?
நான் யாரையும் கூப்பிடுறாங்கன்னு நினைச்சு பார்த்தேன் சார்.
அப்ப நீ நாகர்கோவில் தேவராஜ பொண்ணு மீனாட்சி இல்லையா?
ஆமாண்ணே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெட்ரோல் பங்க்ல இருக்கும்போது ரெண்டு பேர் வந்து அப்பா பேரை சொல்லி நீங்க அவர் பொண்ணு தானேன்னு கேட்டாங்கண்ணே.
அம்மா, உன்னை அங்க வச்சு பார்த்தவங்க நீ அங்க இருக்கிறதா இவங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்கம்மா. அம்மா, சென்னையில் நீ எங்க இருந்தாலும் உன்னை தேடி பிடிச்சி கொல்ல சொல்லியிருக்காங்களா?
அம்மா, அதனால இனிமே அங்க இருக்க வேண்டாம், உடனே கிளம்பி ஊருக்கு வந்துருங்க.
அண்ணா, என்னென்ன சொல்ற? நான் சுந்தரத்தை பார்த்துட்டேன்னு. எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு.
இது பரமா சொல்றத கேளுமா, எந்த வேலையா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். நீ முதல்ல அங்கிருந்து கிளம்புற வேலையை பாருமா. உன்னை அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோ நான் பயந்துகிட்டு இருக்கேன் இங்க.
அண்ணா, எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாதுண்ணே, நான் பாத்துக்கிறேன்னு.
ஏமா சொன்னா கேட்க மாட்டியா நீ? நீ முதல்ல போனை பாட்டிட்டு கொடு.
ஏய், யார் போன்ல?
அண்ணன் தான் பேசணுமா?
என்ன? குடு. என்னப்பா?
பாட்டி, நீங்க அந்த ஊர்ல இருக்கிறது நம்ம ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு பாட்டி. நான் என்ன சொன்னாலும் அந்த மீனாட்சி பொண்ணு கேட்கவே மாட்டேங்கிறா. நீங்க முதல்ல அந்த ஊரை விட்டு கிளம்புற வழியை பாருங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. இப்ப திடீர்னு எப்படி கிளம்பி வர்றது?
பாட்டி, வேற வழி இல்ல, கிளம்பிதான் ஆகணும். அங்க இருந்தா உங்க ரெண்டு பேர் உசுருக்கும் ஆபத்தாயிரும் பாட்டி. சொன்னா கேளுங்க,
சரிப்பா, நீ கவலைப்படாத, நான் உடனே அவளை கூப்பிட்டுட்டு கிளம்புறேன், சரியா?
முதல்ல கிளம்புற வழியை பாருங்க.
ஆ ஆ, கேட்டேன்ல அவன் சொன்னத. அவன் எவ்வளவு பதட்டமா இருக்கான்னு பாத்தியா? இந்த ஊர்ல இருந்தா அது உனக்கே பெரிய ஆபத்தா போயிடும். வா, முதல்ல கிளம்புவோம்.